அவர்களே, ஜமீன்தார் அவர்களே, மரியாதைக்குரிய மரியாதைக்குரிய முதல் முதல் பிரதிநிதியை பெற்ற கிருஷ்ணராஜா நீதி அரசர் அவர்களே, கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டு காலமாக எங்களோடு பணி செய்து வருகின்ற எங்களுடைய சிங்கம் அண்ணன் எண்பது வயசை இன்றைக்கு தாண்டக்கூடிய நிலைமையில் இருந்தாலும் எங்களோடு பணியாற்றுகின்ற அருமை அண்ணன், எனக்கு முன்னாலே உரையாற்றிய அருமை அண்ணன் பாண்டிய கோபால்சாமி அவர்களே, மரியாதைக்குரிய ஐயா சின்னமநாயக்கருடைய தம்பியும் எங்களுக்கு வழிகாட்டியாக இருந்து செயல்படுத்தி வருகின்ற எங்கள் பாசத்துக்குரிய ஐயா கந்தசாமி குலானந்தபுரம் அவர்களே, சுக்கம்பட்டி ஜமீன்தார் நந்தகுமார் அவர்களே, நந்தகுமார் பாண்டியன் அவர்களே, சிந்துவம்பட்டி கோபால் அவர்களே, எட்டயாபுரம் ஆண்டிச்சாமி அவர்களே, சென்னை தங்கவேல் சாமி அவர்களே, சேலம் மாவட்ட ஹரிகிருஷ்ணன் அவர்களே, எட்டயாபுரம் மகேஷ் அவர்களே, சேலம் மாவட்ட ஹரிகிருஷ்ணன் அவர்களே, அக்கிரி கிருஷ்ணன் அவர்களே, கே பழனிசாமி ஆசிரியர் அவர்களே, எங்களோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுக்கு முன்னாலும் சரி இப்பவும் சரி தென்காசி மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டம் ஒற்றுமையாக இருக்கும் போது எங்கள் பாசத்துக்குரிய மரியாதைக்குரிய பல நிகழ்ச்சிகளை நடத்தி காட்டியவர். ஆள்தான் சாமியார் மாதிரி இருக்காரு, ஆனா அவர் குட்டி எம்ஜிஆர் அந்த அளவுக்கு மீறும் சிறப்புமாக இந்த பண்பாட்டு கழகத்தை வழி நடத்துகின்றவர் தலைவர் சுப்பு அவர்கள். ஆணையிட்டால் சென்னையிலே இருந்து தலைமை கழகம் ஆணையிட்டால் அதை உடனடியாக நிறைவேற்றுவே என்று சொல்லக்கூடிய வாய்ப்பு பெற்றவர் ஐயா அவர்களிடத்திலே அன்பை பெற்ற காரணத்தினால் இன்றைக்கு இந்த கூட்டத்திற்கு காலையில் ஏழு மணிக்கு, முதல் நாள் ரெண்டு மணிக்கு, ரெண்டு நாளைக்கு முன்ன விட்டு நீ கண்டிப்பாக வந்துவிட வேண்டும் என்று கட்டளையிட்டார். உங்கள் பகுதியின் கோயிலே சாமி கொண்டு கொள்வார் அருமைக்குரிய மாமா வேலுச்சாமி அவர்களே, இங்கே திரளாக கூடியிருக்கிறவரும் இந்த புஸ்தக வெளியீட்டு விழா எதற்காக ஐயா வெளியிட்டிருக்கிறார்கள்? நாங்கள் உடுக்கன் இழந்தவன் கை போல ஆங்காங்கே இடுக்கன் களைவது போல என்பது போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல இந்த பண்பாட்டு கழகத்தை சுப்பு தலைவர் சுப்பு அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு இங்கே சொன்னார்கள். எழுபத்தி நாலிலே நாம ஐயா அவர்கள் தலைமையிலே ராஜாகுல சங்கம் ஐம்பத்தி நாலுலே சொன்னார்கள். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறிலே குறுக்குச்சாலையிலே ஒரு மாபெரும் மாநாடு அன்றைக்கு நடைபெற்றது. அங்கே ராஜகுல சங்கம் உருவானது. அதற்கு பிற்பாடு நம் சமுதாயத்தின் ஒற்றுமை வேண்டும் என்பதற்காக பாஞ்சாலங்குறிச்சி வீரசக்கதேவி ஆலய கமிட்டி ஒன்று உருவாக்கப்பட்டது.
அப்போதுதான் வந்தார் அழகு மாமேதை, நம்முடைய தானை தளபதி மக்கள் செல்வன் எம்ஜிஆரை போல குணம் படைத்த எம்ஜிஆரை போல செயல் படைத்தவரும் உங்கள் பாசத்துக்குரிய வழக்கறிஞராக மரியாதைக்குரிய மாமா சுப்பு அவர்கள் வந்தார்கள். அதற்கு பின்பாடு நம்ம சமுதாயத்தில் ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்பட்டது. அந்த விழிப்புணர்ச்சியின் காரணமாக அத்தனை அரசியல் தலைவர்களையும் ஒன்று சேர்த்து சென்னையில் மதுரையிலே தமுக்கம் மைதானத்திலே எண்பத்தி மூணிலே ஒரு மாநாடு சீரும் சிறப்புமோடு நடத்தி காட்டினார்கள். அந்த மாநாட்டிலே மூன்று தலைவர்கள் வந்த மூன்று மந்திரிகள் வந்தார்கள். சுப்பு, துரைமுருகன், ரகுமான் கான் என்ற அடிப்படையிலே அங்கே வந்து இந்த சமுதாய மக்களை ஒன்று சேர்க்கிறார்கள். அன்றைக்கு உருவாச்சி தோக்களவார், சில்லவார், கொல்லவார் ஒன்று முப்படை தளபதிகளாக நாம் உருவாக வேண்டும் என்ற ஒற்றுமையை உருவாக்கினார்கள். அந்த ஒற்றுமையின் காரணமாக ஐயா பரதபாண்டியன் அவர்களை என்னை போன்றவர்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. ஐயா அவர்களுடைய அமைதி படை, ஐயா அவர்களுடைய செயலாளர் மரியாதைக்குரிய மாமா சங்கரவேல் அவர்கள் இன்றைக்கு வரவில்லை, உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் வரவில்லை. ஆனால் அவரெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டாக இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் பண்பாட்டு கழகத்தை சீரும் சிறப்புமோட இன்றைக்கு வந்திருக்கின்ற தலைவர்கள் சொல்கிறார்கள். இன்றைக்கு புதுசாக வந்திருக்க சொல்ல இங்கேயோ நாங்கள் பெரிய கிடா வெட்டி போட்டேன் என்று சொல்கிறார்கள். ஆனால் அவர்கள் சந்தன ராஜியிலே கூடினாலும் இன்றைக்கும் அன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி மக்களுக்காக, மக்கள் நன்மைக்காக, தனக்காக அல்ல, மக்கள் நன்மைக்காக கூடி ஐயா பரதபாண்டியன் அவர்கள் இந்த இயக்கத்தை வழிநடத்தினார்கள். வீரபாண்டியன் என்கிற ஒரு இதழையும் கொண்டு வந்தார்கள். ஐயா இறந்த பிற்பாடு எங்களுக்கு நாதி இல்லை, நாங்கள் தேடுகின்ற போது கண்ணுக்கு தெரிய தூரமில்லை. அப்போதுதான் ஒரு விளம்பரம் வருகிறது. தமிழ்நாடு பூரா இன்னைக்கு சாதாரண பத்திரிகையில சின்ன விளம்பரம் கொடுத்தா கூட ஏழாயிரத்தி ஐநூறு எட்டாயிரம் கேட்காங்க. ஐயா அவர்கள் கொடுத்தார்கள் ஃபுல் விளம்பரம். அப்பதான் பார்த்தேன், நம்மளே நீதி அரசர் இருக்காரா, நமக்கும் இப்படி ஒரு ஆள் இருக்காண்டு. அன்றைக்கு நான் ஐயா மேலே வைத்த பாசம் இன்றைக்கும் எல்லளவு கூட நாங்கள் குறைக்கவில்லை. அவர் வெளியிடுகிறார், புஸ்தகம் வெளியிடுகிறார், நாம் சென்று விட வேண்டும் என்ற அடிப்படையில் இன்றைக்கு இத்தனை மக்களை கூட்டி அழகான முறையில் இந்த ஆண்டிப்பட்டியிலே வெளியிடுகிறார் என்றால் ஐயா வாழ்க்கை வாழ்வதற்கு மட்டும் இந்த புஸ்தகத்தை வெளியிடவில்லை, இந்த சமுதாய வளர்ச்சிக்காக வீரபாண்டியன் இதழ் இன்றைக்கு நம்மளை விட்டு போயிருக்கிறது. அது எங்கவோ போய் எங்கேயோ திண்டாடி கொண்டு இருக்குது. அது வருமா வராதா சொல்ல முடியாது. ஐயா அவர்கள் தன்னுடைய காசை செலவித்து வீரபாண்டியன் இதழை நடத்தினார்கள். அவருடைய பாதத்தை தொட்டு வணங்குகிறேன். நீங்கள் ஆறாண்டு காலமாக பதினெட்டு மாவட்டத்திலே அழகான முறையில் இயக்கத்தை நடத்தி காட்டினீர்கள். நீங்கள் சொன்னது காரணத்தினால்தான் தூத்துக்குடியிலே வலசை கண்ணன் போன்றவர்கள் உருவானார்கள். நானும் அண்ணன் பாண்டிய கோபால்சாமி அவர்களும் மரியாதைக்குரிய வெள்ளடைக்கோட்டை ராமராஜ் வழக்கறிஞர் அவர்களும் மரியாதைக்குரிய மாமா வேலுச்சாமி அவர்கள் தான் இந்த தமிழ்நாட்டிலே எந்த கூட்டம் நடந்தாலும் சென்று கொண்டிருந்தோம். ஆனால் இன்றைக்கு இவ்வளவு தூரத்துக்கு வந்ததுக்கு காரணம் ஐயா தங்கராஜ் அவர்கள். ஆறு ஆண்டு காலம் பதவியில் இருந்தாலும் ஆறாயிரம் வருஷங்கள் இருந்தது போல் அவர் செயலாற்றினார்கள். ஆனால் இந்த தேனி மாவட்ட மக்களுக்கு விசுவாசமே இல்லை, தப்பா சொல்ல இந்த தேனி மாவட்டத்துக்காரனே அன்னைக்கு வந்தா உடுமலைப்பேட்டையில ஐயா அவர்களை பற்றி சில பேர் குறை சொல்லும் போது எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. முடுக்கன் கைகள் கடந்து நட்பு எங்களுக்கு லேசா ஒரு சான்ஸ் கிடைச்சிருந்தா, ஒரு அண்ணன் சொன்னார் பாண்டிய கோபால்சாமி, எங்களுக்கு ஒரு லேசா சான்ஸ் கிடைச்சா கூட ஐயாவை தான் மீண்டும் வரவழைக்கணும் என்று நாங்கள் போராடி இருக்கிறோம். ஆனால் உங்க மாவட்டத்துக்காரர்கள் ஐயா சொன்னார்கள், விவசாயத்திலே அவர் பெரிய ஆளா இருக்கிறார், உண்மைதான். நீதியரசர் கிடைக்கிறது ரொம்ப ஆச்சரியம். அதுவும் பொது வாழ்க்கையிலே நம்ம சமுதாயத்திலே மக்கள் வருகிறார்கள் பயம், அரசியல்வாதி ஆவா. ஆனா அங்க போனா சமுதாயத்துல வரமாட்டான், அங்க போனா கார்த்திக் போனா அவன் படம் இவன் படம் சோழாம்பூச்சி அதை அங்கிட்டு வந்துட்டு புஷ்பா டூ அப்படி இப்படி இருந்தா ஒட்டுவான். நம்மால் ரசிகர் மன்றத்துல இருப்பான், நம்மகிட்ட வரமாட்டான். ஆனா கம்பளத்தார் வாக்கு பொறுத்தவன், சொல்லு பொறுத்தவன். அந்த அடிப்படையிலே நமக்காக உழைக்கக்கூடிய ஒரு ஒரு ஜீவன் இருக்கின்றார் ஐயா தங்கராஜ் அவர்கள் வந்தார்கள். அவருடைய புஸ்தக வெளியீட்டாளர் நான் கலந்து கொள்வதிலே எனக்கு கிடைத்த பாக்கியமாக கருதுகிறேன். என் ஐயா பாஞ்சாலங்குறிச்சி காரியதரிசியாக செயலாற்றுகின்ற போது சரி, நான் பண்பாட்டு நிலையத்திலே பல ஆண்டுகளாக பாடுபட்டாலும் பரவாயில்ல, ஆனால் ஐயா கொடுக்கின்ற மரியாதைக்கு அம்மா அவர்கள் எங்களுடைய இல்லத்திற்கு திருமணத்துக்கு போல வந்தார்கள் என்பதற்காக நாங்கள் வரவில்லை. அவருடைய செயல்பாடுக்காக வந்தேன், அவருடைய உழைப்புக்காக நாங்கள் வந்திருக்கிறோம். அவருடைய செயல், அவருடைய உழைப்பு இந்த சமுதாயத்திற்கு வேண்டும். இங்கே கூடியிருக்கின்ற மக்கள் உங்கள் அத்தனை பேரையும் பாதங்களை தொட்டு கேட்டுக்கொள்கிறேன். ஐயா அவர்கள் பக்கத்திலே என்றென்றும் நாம் நிற்க வேண்டும். உப்பிட்டவரை உள்ளவர் நினைப்போம். இந்த புக்கு நம்மளுடைய உடல்நலத்துக்கு ஆய்க்கு போனா அது போனா இது போனா சாப்பாடை குறைச்சா சரியா வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இப்படிப்பட்ட அறிஞர்கள், இப்படிப்பட்ட நீதி அரசர்கள் இந்த ஒரு புக்குகளை எழுதி வெளியிடுகின்ற போதுதான் நமக்கு ஒரு சந்தோஷம் வரும். ஆகவே அனைவருடைய வீட்டுகளையும் இந்த புக்கு கம்பளத்தார்கள் கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் பேர் இருக்குன்னு சொல்றோம். ஆனா முப்பத்தஞ்சு லட்சம் பேர் இருக்குமா என்னன்னு தெரியல. நமக்குன்னு ஒரு எம்எல்ஏ கிடையாது, ஒரு எம்பி கிடையாது, ஒண்ணு கிடையாது. நம்ம ஆளுகளை ஒத்துமையே கிடையாது. எழுபத்தெட்டு சங்கம் வச்சிருக்கோம், எழுபத்தெட்டு. ஆனா நீங்க ஆண்டிப்பட்டியில ஐயா சொன்னாங்க, கோயில் கம்பெனி இந்த மடத்துல இருந்து நாங்கள் நூறு புஸ்தகம் வாங்கிடுவோம். ஐயாவுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா, வணக்கம், நூறு வணக்கம். நீ உடனடியாக நூறு புக்கம் சொன்னீங்க. அன்னைக்கு கவர்னர் இடத்துல ஒரு புக்கு வெளியிட்டார்கள். கவர்னர் அவர்கள் கூட அன்னைக்கு அழகான முறையிலே பாண்டிய கோபம் வீரபாண்டிய கட்டபொம்மன் வாழ்த்தினார்கள். இன்றைக்கு இந்தியா முழுவதும் கட்டபொம்மனுடைய பிறந்தநாள் விழா மூன்று நாளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாங்களும் பல நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டோம். அதுபோல இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்ட வாய்ப்பை கொடுத்த ஐயா நீதியரசர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து, இங்கே கூடியிருக்கின்ற அத்தனை மக்களுக்கும் கம்பளத்தார்கள் உயிர் இருக்கிற வரை வாக்கு பொறுத்தவர்கள், சொல் பொறுத்தவர்கள். ஐயா சொன்னார்கள், ஆடு மேய்ச்சவர்கள் நாம் விவசாயம் பண்ண வேண்டும், படிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனால் ஆடு மேய்ச்ச ஒரு ஆள் இன்னைக்கு ஐயா சொன்ன அவர் சொன்னாங்க, நம்ம மட்டும் படிக்கல, எல்லா செல்வமும் நமக்கு. ஆனா இன்றைக்கு பல விஷயங்களை இன்னைக்கு நான் படிக்கல, அஞ்சு தான் ஆறு தான் படித்தேன். ஆனா என் பிள்ளை ரெண்டு பிள்ளை மூணு பிள்ளை மூணு பிள்ளை டிகிரி வாங்கியிருக்கு. இன்னைக்கு அந்த அளவுக்கு குடும்பம் வளர்ந்துகிட்டு டாக்டர்கள் வருகிறார்கள். மேலும் மேலும் நம் சமுதாயம் வளர்கிறது. அதற்கு காரணம் ஒற்றுமை தான். அந்த ஒற்றுமையும் அன்பும் பாசமும் இருந்தால் நாம் நிச்சயமாக வெற்றி பெறுவோம். நமக்கு ஒரே இயக்கம் தமிழ்நாடு வீரபாண்டிய கட்டபொம்மன் பண்பாட்டு கழகம் தான். அவர் இன்னைக்கு இன்னைக்கு வேணா பொறுப்புல இல்லாமல் இருக்கலாம், ஆனா மீண்டும் ஐயா அவர்கள் வருவார்கள், நிச்சயமாக இந்த இயக்கத்தை நடத்துவார்கள் வளர்த்துவார்கள் என்று சொல்லி இந்த வாய்ப்பளித்ததற்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வீரபாண்டிய கட்டபொம்மன் புகழ், வாழ்க வீரபாண்டிய கட்டபொம்மன் பண்பாட்டு கழகம். நன்றி, வணக்கம்.